டேய், ஒருத்த மேடு தானே போட்டீங்க, அதுல ஆட்டம் தானே ஆடணும்.
மேல தானே போட்டுக்கிறான்.
ஒருத்தன் என்ன தீ போட்டு அடித்து கடா கொண்டு வந்தீங்க.
ஏன்டா மச்சான் இது மாதிரி ஐயோ, ஐயோ. ஐயோ, யாரோ நம்மளுக்கு அனுப்பிச்சுக்கிறான்னா
டேய் சும்மா இல்ல, அடிப்பேன் உதைப்பேன் மெரிப்பேன் குத்துவேன்.
ஓ ஏய்
பணம் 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 குத்துக்கிற பணம் அவனுக்கு
பணம் கொடுத்துக்கிறா.
பணம் குத்துக்கிற கட்டு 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 கட்டா.
கட்டு கட்டாவா?
ஆமாண்டா, பணம் வாங்கிட்டான் அவன்.
பணம் அட்வான்ஸ் வாங்கிக்கிறான். எனக்கு தெரியாத கொடுத்துக்கிறீங்க.
குத்துருக்கிறடா 1250.
எவ்வளவு கொடுத்துக்கிற?
அடங்க.
1250 ஒரு கட்டு கட்டு கட்டா கொடுத்தா
ஏன் அதெல்லாம் பணமா தெரியலையா?
எங்க உக்காந்து பிச்சை எடுத்துக்கிற?
விளையாடுங்க மடிமே.
ஏன்டா கொலகாரப்பா? டேய், ஒரு ரூபாய் இருந்தாலும் 2 ரூபாய் பணம் கொடுத்துக்கிறாருல்ல.
ஓ டேய், பணத்தை யாரு கொடுத்தா?
என்ன நெக்கில பேசுற?
அடங்க.
அடப்பாத்தாடி
பணத்தை.
நாக்கு பூசி மாதிரி இருந்து இப்படிடா
மச்சான் நவுத்திருவான் பழுகுது மச்சான். நம்ம
என்ன மரியாதை கல்லு தூக்குது கட்டி தூக்குதுல.
4 எலும்பு இல்ல உடம்பு. டேய்
டேய்
டேய் பணத்தை நீ கேட்ட, வீட்டை தேடி வந்த, நீ ஆள் இல்ல.
ஏய் வந்த ஏய்
பணத்தை உங்க அம்மா வந்து நான் கொடுத்தேன், வேற யாருமே இல்ல வீட்டுல.
எங்க அம்மா வந்த, வேற யாரும் இல்ல.
ம் ஆமா.
எங்க அம்மா வந்து தானே கொடுத்த, அவளுக்கும் நான் வச்சுக்கிடா, அவளுக்கும் நான் வச்சுக்கோ.
நது நது ராஜா. டேய் டேய் டேய், அப்ப உங்க அப்பா போய் எங்க அடிக்கிறது?
ஏய் என்னடா?
என்னடா அவன் பேசுறது?
டேய் அவன் என்ன சொல்ற, நீ என்ன சொல்ற? அவன் என்ன வார்த்தை பேச, நீ என்ன வார்த்தை பேசுற?
டேய், பெரியவங்களை ஆச்சேன்னு உங்க அம்மா வேண்ட கொடுத்தான், நீ ஆட்ட ஆட வருவ.
ஓ ஆ அதான் பெரியவளுக்கு கொண்டு வந்து வச்சுக்கோ, வச்சுக்கப்பா. அவளோட
என்னப்பா உன்னை மட்டும்தான் அடிக்கிறானா?
ஏய்
டேய் நீ தானடா கேட்ட பணம், உன்னை தானே அடிப்பேன். உங்க அம்மா
ஏதோ நேரம் சரியில்லை, அதனால ஐயா என் மேல கை வைக்காத இருக்கிறான். இந்நேரம் சூத்த கீச்சிட்டு இருக்க மாட்டாங்க.
புரிந்து கொண்டா சரி.
நீ சிரிக்காத, சூத்து வாயெல்லாம்
டேய் வாங்க.
டேய் வாடா டேய், டேய் வாடா டேய்.
ஏய் வர முடியாது பாட்டா.
சரிடா
டேய்
ஏய்
டேய்,
வர முடியாது போடான்றானா?
ஓ
இதை விட்டுட்டு அவ்வளோ வேகமா இறங்கி போறிய.
ஏய்
இதை விட்டா என்ன தொழில் தெரியும் உனக்கு?
இதை விட்டத பார், 5 மாசத்துக்கு முன்னாடி வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவு பழம் வித்துங்க, அந்த ஞாபகப்படுத்தி பார்.
என்னது? ஏய்
சிக்கனா நான் கூட கூத்துக்கு வரடா.
ஏய்
நல்லவன் நினைச்சு கம்பெனில சேர்த்தா எங்க சூத்தெல்லாம் நார ஓடி. இதை விட்டா வேற என்ன?
என்னடா தொழில் தெரியும் உனக்கு?
அது கெட்டாம்பர கேள்வி.
டேய் இதுக்கும் போத்தான்டா அவன்,
மச்சான் ஒரு சர்வீஸா போச்சு மச்சான்.
இதுக்கும் போத்தான்டா பாரு அவன்.
நான் என்னடா பாடு பாடு சொல்றப்பான்.
ஏய் இது எதுக்கு? இது சுத்த வேஸ்ட், இது சுத்த வேஸ்ட்.
இது வேஸ்ட்.
வேஸ்ட் தாம்பா இது.
இதை விட்டா எனக்கு 1008 தொழில் தெரியும்.
ஆமா இதான் வேஸ்ட் ஆச்சு.
ஏய்
ஏன் ஊருக்கு மேல ஏந்து போற கன்னிமார் கோயிலாண்டா?
ஓ ஊர் சோறு துண்டுறதுக்கு.
நல்லா கொட்டி சாப்பிட்டியா?
அதனால்தான் சாப்பிடுற சாப்பாடு துட்டு தரணும்னு சொல்லி போறான்.
ம்
சாப்பிடு பாரு, ஐயா சாப்பிடு.
ஏய், என்னடா சொல்ல தெரியும்?
ஏய், இது எதுக்கு? இதை விட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து,
இதை விட்டா
இந்த ஊரு தலைவரை பார்த்த
இந்த ஊரு தலைவரை பார்த்து சாராய கடை வச்சு பயிற்சி போட்டா.
ஆடா பாய்ங்கோ
என்ன கடை?
சாராய கடை.
உம்மா கல்ல குட்டியில கண்ணு குட்டி வாங்கினா பாரு உத, அதே மாதிரி உம்மா காலை உடச்சி எடுத்து பார்த்துக்க.
ஏய்,
காஞ்சிபுரம் போட்டு வருவாங்க, போய் பேச
அதை நான் பார்த்துக்கிறேன். எனக்கு உடம்பு வலுவா இருக்கு.
இருக்கும் இருக்கும். இது மாதிரி 2 நாள் யாருன்னா சரியா போடும்.
பாய்ங்க வடங்க.
ஓ டேய், நான் வரல, நீ வேணா என் கூட வந்து.
யா உன்னா கூட நான் வரணும்.
டேய் மச்சான், அவனை நம்பி போகாத மச்சான். அவன் சின்ன பையன் ஓடிடுவான், உன்னால நடக்க கூட முடியாது.
சரி இரு, அழைக்கிற என்னன்னு கேட்பான். எதுக்கு உன்னா கூட வரணும்?
அருமையான தொழில் பார்த்து வச்சுக்கிறேன்.
அருமையான தொழிலா?
சூப்பர் வேலை.
என்ன வேலை?
என்ன வேலை?
என்ன வேலை?
எந்த சாராய கடை.
சாராய கடை பக்கத்துல.
என் சாராய கடை பக்கத்துல ஐயாவுக்கு சாகன கடை பொறுத்தனே கூட வர சொல்றேன்.
என்ன கடை?
சாகன கடை.
ஐயா, என் பதவியை ராஜினாமா செய்கிறேன்.
ஆமா, ராஜினாமா செய்றாரு பதவி.
ஏய், என்ன வேலை?
என்ன வேலை உந்த?
எந்த விற்கிற வேலை.
எந்த?
ஆனா உண்டு கோத்தா நக்கிற வேலை.
என்ன வேலை?
கோத்தா நக்கிற வேலை.
ஏன் வளைய விரிச்சு போட்டா மாட்டுறது மாட்டோம், எதுவும் கிடைக்கலன்னா
நக்கு.
நட்டு.
ஏய்
ஓ, அடிக்க மட்டும் சொல்லு, மேல வர அடிக்க மட்டும் இல்ல, அது கீழே போட்டு.
அடங்க, உன்னை அடிக்க மாட்டவா? அடிக்க மாட்டவா?
வாடா என் தங்கம் வாடா, என் ஷர்ட்டு வாடா, தேவடியா மேல வாடா.
சும்மா சும்மா அடிக்காத, சப்பு வரல.
வராது.
ஆட்டை குட்டி முட்டை விட்டு யார குட்டி சொல்ல கேட்டு போடு. கதை இல்ல சாமி,
ஏய் அடங்க, பெரிய முடிவு மரியாதை போற பாவி, மரியாதை போற எப்ப
தப்பா நினைக்காதீங்க. ஒரு குவார்டர் வாங்குறோம், அதுக்கு சைடிஸ் ஊர்க்கா வாங்குறோம்.
ஊருக்கா வாங்குறோம், ஒண்ணும் சாப்பிட முடியாத.
ஊர்க்காவை ஒன்னா சாப்பிடுறோம், நம்மள நக்கி
நக்கு.
நாங்க ஒரு விகட கவிங்க. விடுங்க ஐயா.
வணங்கினேன் வணங்க. எப்படிப்பட்ட கோட்டை இது?
பலா கொட்டை
எப்படிப்பட்ட கோட்டை? சோழ சோழ சோழ.
பலா பலா சொல பலா சொல கொஞ்ச வரப்பா குச்ச வரப்பா.
ஏய், ஏழு கடலுக்கு அப்பா திருப்பார் கடல்,
ஏழை கடலுக்கு மத்தியில் பார்க்கடல்
திருப்பார் கடல், அதன் அருகாமையில் கருங்கடல்.
கருங்கடல்
அந்த கருங்கடலிலே மிக பெரிய கோட்டை வைத்து அந்த கோட்டைக்குள் வந்தால் இந்த கடல் கண்டா சோற, கடல் கண்டா சோற.
கடல் கண்டா சூரன், கடல் கண்டா சூரன்.
ஏய், கருங்கடலிலே எதற்காக வந்து கொண்டு வருகிறேன்?
எதற்காக?
எனது தாயாதிகள் அத்தனை பேர் அறிந்தவன் யார்? அந்த ஒட்டச்சிவன் கோமலத்தாண்டே முருகன்.
ஆமாங்க,
அந்த முருகனுக்காக பயந்து கொண்டுதான் இந்த கருங்கடலிலே பயந்து கொண்டு வாழ்ந்து வருகிறேன்.
வீர மகேந்திராபுரிய ஆண்டு வந்த
சூரபதுமன், சிங்கமுகன், தாருகன், அத்தனை பேர் அழைத்து வந்தான்.
முருக வேலுக்காக பயந்து கொண்டு
இந்த கருங்கடியில பதுங்கி கொண்டு வந்து வருகிறேன்.
இந்த கருங்கடலிலே ஒரு கோட்டை அமைத்து முருக வேலுக்காக பயந்து கொண்டு வருகிறோம்.
ஆமாண்டா. ஏய், அந்த முருகனை அடிப்பதற்காக இதுவரை எனக்கு
ஒரு வழி கிடைக்கவில்லையே.
ஹரிஓம் நமோ நாராயண.
பையன் எவனோ ஒண்ணு சேர்ந்துட்டு இருக்கிறானுங்க. ஐயோ, இந்த நேரத்துல எவ்வளவு சாராய வித்தாராம் பாத்தியா?
ஏய், நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம்.
ஏதோ வீணகான கேட்கிறதே. நாராயணா என்று குரல் கேட்கிறது.
நல்லவனாக இருந்தால், தீயவனாக இருந்தால் காவலில் ஜாக்கிரதை.
கோட்டைக்குள் நுழைகிறோம், அடித்து துரத்துகிறோம். பாச்சா.
ஹரிஓம் நமோ நாராயண. அந்தீர் மலர் தோரியும் மேகம்.